Thamizhar Aatchi பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்கள் வந்து எஸ்வி சேகரை கதற விட்டுருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடவுளை வணங்காதேன்னு சொல்லிவிட்டு கருணாநிதியின் சமாதியில் வழிபட விட்டது தான் திராவிடத்தின் சாதனை, ஈரோட்டில் சீமான் சரமாரி குற்றச்சாட்டு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சீமான் அவர்கள் வெறித்தனமாக செஞ்சிருந்தார். திமுக கதற விட்டுருந்தார் ஈரோட்டில் அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலையில் வந்து எஸ்வி சேகர் இதை பார்த்து ட்வீட் போடும்போது, அதாவது திமுகவினர் யாராவது ட்வீட் போட்டால் கூட நான் அமைதியாக இருப்பேன். ஆனால் இவர் வந்து இப்போ தான் திமுக இணைஞ்சிருக்காரு. ஏன்னா முன்னாடி இருந்தார், இப்போ திருப்பி மறுபடியும் பாஜக திமுக இணைஞ்சிருக்காரு. அதை பற்றி அவர் சொல்லும்போது, திராவிட கழக கட்சியின் கொள்கை வேறு, திமுக கடவுள் இல்லை, கடவுளை வணங்காதே என சொல்லவில்லை, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று தான் சொல்கிறார்கள். என்றுமே தேர்தலில் நிற்காத திராவிட கட்சியின் பேச்சுக்கள் செயல்கள் திமுக மேல் தவறான கருத்தை ஏற்றி வைக்கும் பாரம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போட்டிருக்காரு. இதற்கு வந்து சீமான் அவர்கள் வச்சு அவர் கதற விட்டுருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் திமுக வினர் எல்லாருமே வந்து இவன் இப்படி பேசலாம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சுன்னு அவங்களே ஆச்சரியத்தில் இருக்காங்க. அதனால தம்பிகள்லாம் கதற விட்டுருந்தாங்க. அதில் முக்கியமாக வந்து கைவழி மகிழ்ந்தன் அவர்கள் சொல்லும்போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆந்திரா திராவிடனை விமர்சித்தால் ஆரிய திராவிடனத்துக்கு கோபம் வருதே பாரு அப்படின்ற மாதிரி வச்சு செஞ்சிருந்தாரு அப்படின்னே சொல்லலாம். என்னடா உங்களுக்கு பிரச்சனை அப்படின்ற மாதிரி இருக்கு. அவர் சீமான் அவர்கள் கேட்டதுல நியாயம் இருக்குது, அது எஸ்வி சேகர் பேசுறதுல என்ன நியாயம் இருக்குது அப்படின்றது ஒன்று இருக்குது. நாளைக்கு ஈரோடு இடைத்தேர்தல் ஓட்டு இது நடக்குது. எனவே வந்து எல்லாருமே நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிங்க, சீமானவர்களை வெற்றி பெற வைங்க. சீமானவர்கள் மாற்றத்தை நோக்கி நிற்கிறாரு, சீமானவர்கள் மாற்றம்ன்ற பேரில் நிற்கிறாரு. எனவே அவர் தான் மாற்றம். எனவே ஒரு மாற்றத்தை கொடுத்தீங்கன்னா தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். என்னப்பா இந்த ஒரு வருஷத்தில் என்ன செஞ்சிட போறீங்க அப்படின்னு கேட்டால் கூட இந்த ஒரு வருஷத்தில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுத்துவார். அதில் எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.